மார்க்கெட்டிங்ல 15வது வருஷம் தீபாவளி அப்படின்றனால ஒரு ஸ்பெஷல் தீபாவளிக்குன்னு 43 இன்ச்சு இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு வந்து கொடுக்க போறோங்க. இண்டக்ஷன் ஸ்டோவ் நீங்க வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான காம்போ செட் ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து 10 லிட்டர் குக்கர் உங்களுக்கு ஃப்ரீயா வரும். இந்த 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் எடுத்துக்கலாம். இந்த கமர்ஷியல் கேஸ் ஸ்டவ் வந்து உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துறாங்க. ஹாட் பாக்ஸ் உங்களுக்கு ஆஃபர்ல வந்துருங்க. இது ஊத்துக்குழி கல்லுங்க. டில்டிங் கிரைண்டர் தான். இது வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் உங்களுக்கு வாரண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 1 லிட்டர் கிரைண்டருங்க. பித்தளை வால்வு தான் போட்டு கொடுப்பாங்க. 3 குக்கர்ல 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர். ஸோ இந்த குக்கர் நீங்க எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா 10 லிட்டர் குக்கர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வந்துரும். 1100 வாட்ஸ் மிக்ஸி இருக்குங்க. அப்புறம் 4 ஜார் மிக்ஸி இருக்கு. சாப்பரோட நம்ம கொடுத்துறாங்க. இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ் தான் இது. வந்து எல்லா பாத்திரமும் வச்சுக்கலாங்க. மண்பானையாகட்டும் எல்லாமே இந்த இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ்ல வச்சு நீங்க சமைச்சுக்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாட் பாட் டச் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டவ் வந்து ஆன் ஆயிருங்க. இதுக்கு இந்த ஹீட்ல வச்சு நம்ம சமைக்க போறோம். மண்பானை வச்சு இது யூஸ் ஆகும் அப்படின்றது இது ஸ்பெஷலாக இந்த மண்பானை தான். ரொம்ப ஈஸியாவே நீங்க சமைச்சுக்கலாம். இந்த கிரில் சிக்கனை நீங்க வச்சுக்கலாம். வச்சுட்டேன். ஸ்டவ் வந்து பாத்தீங்கன்னா ஆன் பண்றேன். பாருங்க, ரொம்ப ஈஸியாவே நீங்க இந்த கிரில் செஞ்சு நீங்க சாப்பிட்டுக்கலாம். நீங்க இந்த கபாபும் நீங்க செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆயில் ஊத்தாம நீங்க இந்த இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ்ல வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு நீங்க சாப்பிட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஸ்பீடா உங்களுக்கு ஆகுது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்க. ரெண்டே ரெண்டு திருப்பு தாங்க. பாருங்க, சூப்பராகவே உங்களுக்கு சப்பாத்தி வந்து பஃப்னு பூரி மாதிரி உங்களுக்கு ஆயிடும். ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல மட்டும்தான் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் நம்ம எடுக்கிறோம். எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் உங்க பழைய கிரைண்டர் நம்ம 1000 ரூபாய்க்கு எடுத்துக்குவோம். அதே மாதிரி எந்த கண்டிஷன்ல உங்க கேஸ் ஸ்டவ் இருந்தாலும் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்குவோம். எந்த கண்டிஷன்ல உங்க மிக்ஸி எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க.
Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல தாங்க இருக்கோம். ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே கம்மி ரேட்ல கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வெளி ஷாப்ல எடுக்கிறீங்கன்னா நீங்க இப்போ ஒரு மிக்ஸி வாங்குனீங்கன்னா மிக்ஸி மட்டும் தான் வாங்குவீங்க. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சர்ப்ரைஸான ஒரு ஆஃபர் இருக்குன்னு சார் சொல்லியிருக்காரு. அது என்ன ஆஃபர் எதுன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
சார், இப்போ என்ன ஆஃபர் தீபாவளிக்கு?
தீபாவளிக்கு ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் தான் நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் எப்பவுமே எந்த வருஷம் தீபாவளி இருந்தாலும் சரி, பொங்கலாலும் சரி, கிறிஸ்மஸ் ஆகட்டும், நியூ இயர் ஆகட்டும், எல்லாமே ஸ்பெஷலாக தான் நம்ம ஆஃபரில் வந்து நம்ம கொடுத்துட்ருப்போம். சரிங்களா? ஸோ அதை மாதிரி வந்து எந்த அளவுக்கு நம்ம ஸ்பெஷலான ஆஃபர் இந்த தீபாவளிக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றது இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க.
சார், இது என்னங்க சார் புதுசா இருக்கு?
ஆமாங்க, இப்போ வந்து ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரம் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ் தான் நம்ம இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து எல்லா பாத்திரமும் வச்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சில்வர் ஆகட்டும், அலுமினியம் ஆகட்டும், உங்களுக்கு நான்ஸ்டிக் ஆகட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்பானை ஆகட்டும், எல்லாமே இந்த இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ்ல வச்சு நீங்கள் சமைச்சுக்கலாம். சாதாரண இண்டக்ஷன் ஸ்டவ்வாக இருந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட பாத்திரம் மட்டும்தான் வைக்க முடியும். ஸோ நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங் கொடுக்கக்கூடிய இந்த இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ்ல எல்லா பாத்திரமும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டில் வாங்கக்கூடிய இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ்ல ஒரு ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துட்றாங்க. அந்த ஸ்டாண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்துட்டு கபாப் ஆகட்டும், அப்புறம் ஃபுல்கா ஆகட்டும், அப்புறம் அந்த கிரில் ஆகட்டும், எல்லாமே இந்த இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ்ல வச்சு நீங்க சமைச்சு வீட்டிலே உட்காந்து ஹைஜீனிக்காக நீங்க சாப்பிட்டுக்கலாம். அப்படி எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் அதில் பண்ணலாம் அப்படின்றத நான் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இப்போ நான் காமிக்க போறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டச் மாடல் தான். இந்த டச் மாடல் இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் பாட் டச் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டவ் வந்து ஆன் ஆயிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி ஜாஸ்தி பண்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டூனிங் டைப்ல கொடுத்துருக்காங்க. சரி, இது எந்த பக்கம் திருப்பினாலும் கம்மி ஜாஸ்தி பண்ணிக்கலாம். லெஃப்ட் கம்மி, ரைட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளார வந்து ஹீட் ஆகுங்க. இந்த ஹீட் மட்டும் இதுக்கு இந்த ஹீட்ல வச்சு நம்ம சமைக்க போறோம். வேற எந்த பக்கம் நீங்க டச் பண்ணாலும் உங்களுக்கு ஹீட் வந்து ஆகாது. இந்த சென்டர்ல மட்டும்தான் உங்களுக்கு ஹீட் ஆகும். ஸோ அந்த பாத்திரம் பாருங்க, இந்த மண்பானை நான் வந்து வைக்கிறேன். சரிங்களா?
மண்பானை வச்சு உடஞ்சிடாதுங்களா?
மண்பானை வச்சு இது யூஸ் ஆகும் அப்படின்றது இது ஸ்பெஷலாக இந்த மண்பானை தான். நீங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மண்பானை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறது இல்லை.
ஓ
இந்த இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் மண்பானை வச்சு நீங்கள் சமைச்சுக்கலாம்.
ம்
பாருங்க, தண்ணி ஊற்றுறேன். அளவு நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் கம்மி ஜாஸ்தி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ 2000 வாட்ஸ் இருக்குது. 2000 வாட்ஸ் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் கம்மி பண்ணி வைக்கிறதா இருந்தால் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு நீங்கள் சமைச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ பாருங்க, வச்ச உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆயிரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹீட்டாகவே உங்களுக்கு குக் ஆகும். சரிங்களா? இந்த காயில் இந்த சைஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, உள்ளார இந்த பாத்திரம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான சைஸ்ல வச்சுட்டீங்கன்னா ஹீட் வந்து கொஞ்சம் சீக்கிரமே வாங்க ஆகும். சில வீட்டுல வந்து ரொம்ப குட்டியான பாத்திரம் வச்சுட்டாங்கன்னா அந்த ஹீட் வந்து கொஞ்சம் வெளியே வரனால கொஞ்சம் லேட் ஆகும். சரிங்களா? ஸோ நீங்க இந்த அளவான பாத்திரத்தில் நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு ஹீட் வந்து சீக்கிரமாவே உங்களுக்கு ஆயிரும். சரிங்களா? ஸோ இது மட்டும் கிடையாது, நீங்க வீட்டில் இருக்கிற அந்த அலுமினிய குக்கரை நீங்க வச்சுக்கலாம். சரிங்களா? அலுமினிய குக்கரை நீங்க வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் பாத்திரம் நீங்க வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நான்ஸ்டிக், நம்ம நான்ஸ்டிக்ல நம்ம வீட்டில் இண்டக்ஷன் பேஸ் தான் வைக்க முடியும், நார்மலாக வைக்க முடியாது. இந்த இண்டக்ஷன் பேஸ் இல்லாமல் நான்ஸ்டிக் வந்து நீங்கள் வச்சு சமைச்சிக்கலாம். சரிங்களா? இது மட்டும் கிடையாதுங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரில் ஒன்று கொடுத்துட்றாங்க. அது ஒரு ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டாண்டில் வச்சு நீங்கள் எல்லா வீட்டில் எல்லாமே வச்சு சமைச்சிக்கலாம். பாருங்க, இப்போ நான் கிரில் வந்து வச்சு காமிக்க போகிறேன். கிரில் பாருங்க, இந்த மேலே வந்து இந்த கிரில் சிக்கனை நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டேன். ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுறேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹீட்டை வந்து கம்மி ஜாஸ்தி நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு கிரில் வந்து ஆயிருங்க. ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் இந்த கிரில் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், கிரில் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்துருச்சு பாருங்கள். சரிங்களா? அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் இந்த கபாபும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா கபாபு, சீ கபாப் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்புறங்க இந்த சீ கபாபு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு குயிக்காகவே உங்களுக்கு சீ கபாபு உங்களுக்கு ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, ஃபுல்கான் இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் அதையும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், சப்பாத்தி நீங்கள் ஆயில் ஊற்றாமல் நீங்கள் இந்த இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆயில் ஊற்றாமல் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆயில் தேவை அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஆயில் நீங்கள் லைட்டாக தடவி விட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? இந்த அளவுக்கு ஸ்பீடாக உங்களுக்கு ஆகுது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்கள். ரெண்டே ரெண்டு திருப்பு தாங்க. பாருங்கள், சூப்பராகவே உங்களுக்கு சப்பாத்தி வந்து பஃப்னு பூரி மாதிரி உங்களுக்கு ஆயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக வந்து இதில் ரிசல்ட் இருக்குது அப்படின்றது இது நீங்கள் பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சூப்பராகவே உங்களுக்கு ஆயிடுச்சு. 2 செகண்ட் தான் நீங்கள் சப்பாத்தி நீங்கள் ஈஸியாகவே நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் சுட்டு நீங்கள் சாப்பிடலாம்.
சார், ரலீஃப் மார்க்கெட்டிங்ல எப்பவுமே ஆஃபர்ஸ் இருக்கும். ஸோ இந்த வருஷம் தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போறீங்க?
இப்போ நம்ம ரிலீஃப் மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஃபரோட தான் நம்ம கொடுத்துட்டு இருப்போம். ஆஃபர் கிஃப்ட் நிறைய கொடுத்துட்டு இருப்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல 15வது வருஷம் தீபாவளி அப்படின்றனால ஒரு ஸ்பெஷல் குலுக்கல் பரிசா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல தீபாவளிக்குன்னு 43 இன்ச்சு இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு வந்து கொடுக்க போறோங்க.
கிஃப்டா கொடுக்குறீங்களா?
ஆமாங்க, குலுக்கல் பரிசு.
43 இன்ச்சா?
ஆமாங்க, 43 இன்ச்சு டிவி வந்து பாத்தீங்கன்னா குலுக்கல் பரிசா நம்ம கொடுக்க போறோம். அது எப்படி என்ன அப்படின்றத நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இப்போ நம்ம ரிலீஃப் மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா 2390 ரூபாய்க்கு நீங்க இண்டக்ஷன் ஸ்டோவ் நீங்க வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான காம்போ செட் ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 20 வகையான காம்போ செட்ல ஆஃபர் இருந்து ஏதாவது ஒரு ஆஃபர் நீங்க ஸ்பெஷலா நீங்க எடுத்துக்கலாம். அது போக வந்து பாத்தீங்கன்னா கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு ஒரு ஃபோன் புக்கிங் கிஃப்ட்டும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது என்னென்ன அப்படின்றத நான் காமிச்சு பாருங்க. இப்போ 2390 ரூபாய்க்கு நீங்க இண்டக்ஷன் ஸ்டோவ் நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 10 லிட்டர் குக்கர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வருங்க. இது காமிச்சு கொடுங்க. இது வந்து 10 லிட்டர் குக்கர் உங்களுக்கு ஃப்ரீயா வரும். இந்த 10 லிட்டர் குக்கர் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா உங்களுக்கு பாருங்க, இந்த கிட்டல் அயன் பாக்ஸ், அந்த கெட்டல் அயன் பாக்ஸ் நீங்க ஆஃபர்ல எடுத்துக்கலாம். இந்த கெட்டல் அயன் பாக்ஸ் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா 15 பீஸ் சம்படங்க. இந்த 15 பீஸ் சம்படை வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. இந்த 15 பீஸ் சம்படை வேண்டாம் அப்படின்னா இந்த உருளி இந்த செட்டுங்க, இந்த செட்டு நீங்க எடுத்துக்கலாம். இந்த செட்டு வேணாம் அப்படின்னா ஜூசர் எடுத்துக்கலாங்க. இந்த ஜூசர் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் கொடுக்குறாங்க. இந்த 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் எடுத்துக்கலாம். இந்த 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா இந்த கமர்ஷியல் கேஸ் ஸ்டவ், இந்த வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீட்டுகளும் வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. இது சில ஃபங்க்ஷன் வருது, ஒரு நிறைய வந்து சாப்பாடு வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம பக்கத்துல கடன் வாங்குறதோ அல்லது வந்து வாடகைக்கு வாங்கி தான் பண்ணுவாங்க. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல நீங்க 2390 ரூபாய்க்கு நீங்க இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கும்போது இந்த கமர்ஷியல் கேஸ் ஸ்டவ் வந்து உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துறாங்க. சரிங்களா? இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த உருளி செட் எடுத்துக்கலாம். இந்த உருளி பாத்திரம் நீங்க எடுத்துக்கலாங்க. உருளி பாத்திரம் அப்படின்றது நல்லா ஹெவியா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு பீஸ், 2 பீஸ், 3 பீஸ், 4 பீஸ், 5 பீஸ், 6 பீஸுங்க. அந்த 6 பீஸுமே உங்களுக்கு கிடைச்சிருங்க. சரிங்களா? இந்த உருளி பாத்திரம் உங்களுக்கு 6 பீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நான் ஸ்டிக் செட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7 பீஸ் செட்டுங்க. இது 7 பீஸ் செட்டு நீங்க இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த 7 பீஸ் செட்டு உங்களுக்கு வேணாம் அப்படின்னா இந்த பிரியாணி பாட்டு, நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிரியாணி பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க 1 கிலோ கறி 1 கிலோ அரிசி போட்டு நீங்க சமைச்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்டிக் தான், நல்லா ஹெவியா இருக்குங்க. இது வந்து ஆஃபர்ல வந்துருங்க. இது வேணாம் அப்படின்னா நீங்க இந்த 7 பீஸ் செட் அப்படின்றது இந்த கலர்ல வந்து பாத்தீங்கன்னா 1 2 3 4, இந்த 4 பீஸ் இந்த கலர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடாய், சாஸ் பேனு, இந்த டிஷ், இந்த 7 பீஸுமே நீங்க எடுத்துக்கலாம். இது ஒரு ஆஃபருங்க. இந்த ஆஃபர் வேணாம் அப்படின்னா பாத்தீங்கன்னா பாருங்க, ஃபேன், சீலிங் ஃபேன் நீங்க கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சீலிங் ஃபேன் நீங்க எடுத்துக்கலாம். இந்த சீலிங் ஃபேன் வேண்டாம் அப்படின்னா இந்த 4 பீஸ் அடுக்கு செட்டு நீங்க எடுத்துக்கலாம். 1 2 3 4, 4 பீஸ் இருக்குங்க. இந்த 4 பீஸ் அடுக்கு போஸ் நீங்க எடுத்துக்கலாம். இந்த 4 அடுக்கு போஸ் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா இந்த 3 பீஸ் ஹாட் பாக்ஸ் உங்களுக்கு ஆஃபர்ல வந்துருங்க. சரிங்களா? சூப்பரான ஆஃபருங்க. இது புதுசா வந்திருக்கு. இந்த 3 ஹாட் பாக்ஸ் செட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 2390 ரூபாய் கொடுத்து நீங்க இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குனீங்கன்னா இது ஆஃபர்ல வருங்க. இது வேணாம் அப்படின்னா இந்த சம்படம், இது மாவு சம்படம் சொல்லுவாங்க. நீங்க மாவாட்டி நீங்க வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் கண்ணில் வச்சுக்கலாம். அப்புறம் எல்லாமே நீங்க போட்டு வச்சு அரிசி போட்டுக்கலாம், சக்கரை போட்டுக்கலாம். இதுல 4 பீஸ் வந்துருங்க. நல்லா ஹெவியா இருக்கும். இந்த 4 பீஸ் நீங்க ஆஃபர்ல எடுத்துக்கலாங்க. இது மட்டும் கிடையாது, நிறைய ஆஃபர் வந்து நம்ம வச்சிருக்கோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நிறைய ஆஃபர் நம்ம அனுப்பிடுவோம். கிட்டத்தட்ட 25 வகையான ஆஃபர் அனுப்பிடுவோம். அதில் நீங்க ஈஸியாவே நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் கிஃப்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இது வேணாம் அப்படின்னா இந்த செட் நீங்க எடுத்துக்கலாம்.
ஓ, பிளாஸ்டிக் வேணா எடுத்துக்கலாம், இல்லைன்னா சில்வர்ல எடுத்துக்கலாம்.
இது என்ன பேரு? ஆமாம், இந்த பிளாஸ்டிக் வேணா எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு இந்த சில்வர் செட்ல நீங்கள் எடுத்து இது வந்து கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சார் இப்போ நீங்க சொன்ன ஆஃபர் எல்லாம் இந்த இண்டக்ஷனுக்கு மட்டும்தானா இல்லை எப்படி?
இல்லை, எல்லா இண்டக்ஷன் ஸ்டவ் பொருந்துங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை இருக்கு, விகார்டு இருக்கு, பிரஸ்டீஜ் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து உங்களுக்கு 100 200ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருங்க. 2390 அப்படின்றது இந்த மாடலுக்கு மட்டும் தான் பொருந்துங்க.
ஓகே.
இந்த ஆஃபர் கிஃப்ட் மட்டும் கிடையாதுங்க. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான பரிசு வந்து நம்ம கொடுக்க போறோம். இந்த 43 இன்ச்சு டிவி வந்து பாத்தீங்கன்னா குலுக்கல் முறையில நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல கொடுக்க போறோங்க. இந்த குலுக்கல் எப்ப நடக்குது பாத்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த குலுக்கல் நடக்கும். இந்த குலுக்கல் நடக்கிறது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய போன் நம்பர், அந்த பரிசனுடைய நம்பர் எல்லாமே வாட்ஸ்அப் மூலியமா அனுப்பி விட்டுருவாங்க. அந்த குலுக்கல் அன்னைக்கு வாட்ஸ்அப்ல லைவ்ல வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வீடியோ அனுப்பி விட்டுருவாங்க. இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரைண்டர் பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல கிரைண்டர் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாடல் இருக்கு, எத்தனை லிட்டர் இருக்கு அப்படின்றத நான் ஒவ்வொன்றா காமிச்சு கொடுக்குறேன் பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல டில்டிங் கொடுத்துருக்காங்க. டில்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா 3 லிட்டருங்க. சரிங்களா? அது 3 லிட்டர். சில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் மாடலா இருக்கு. இதுலயே இந்த மாடலே நார்மலா மாடல் இருக்கும். இப்போ நம்ம ரிலீஃப் மார்க்கெட்லேயே புது மாடல் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ஹீட் வந்து அதிகமா மோட்டர்ல இருந்ததுன்னா வெளியே வந்துடும். அதனால உங்களுக்கு புது மாடலா நம்ம கொடுத்துருக்காங்க. இது 3 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்டர்னேட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸ்டீல்ல கொடுத்துருக்காங்க. அந்த கல்லெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா கொடுத்துருக்காங்க. இது ஊத்துக்குழி கல்லுங்க. சரிங்களா? அந்த கல்லு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைனிங் ஆகவே ஆகாது, உங்களுக்கு ரஃப்னஸ் ஆகிட்டே இருக்குங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டில்டிங் கிரைண்டர் தான். இது வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் உங்களுக்கு வாரண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? 5 வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். Pure copper coil, pure stainless ஸ்டீலுங்க. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிரைண்டர் வந்து பாத்தீங்கன்னா டில்டிங் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்க. அந்த ஒரு ராடு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ராடை வந்து பாத்தீங்கன்னா மேலே இப்படி தூக்கணும். இப்படி தூக்கிட்டு இப்படி சாச்சிட்டீங்கன்னா போதும். நீங்க ஆட்டின மாவை அப்படியே நீங்க ரொம்ப ஈஸியாகவே இந்த ட்ரம்மை கழட்டாமையே நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 லிட்டர். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 லிட்டர் இதுவும் கொடுக்குறாங்க. இந்த ட்ரம்மும் கொடுக்குறாங்க. இப்போ கம்மியாக போட்டு நீங்கள் ஆட்டணும் அப்படின்னா நீங்கள் இந்த பெருசாக வந்து கழட்டி வச்சுட்டு இந்த சின்ன ட்ரம் போட்டு நீங்கள் ஆட்டிக்கலாம். சரிங்களா? இது வாங்கினாலும் நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்கிக்கலாம். மசாலா ட்ரம்னு சொல்லுவாங்க, இது 1 லிட்டர் ட்ரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு மாடலுங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் கிரைண்டர் தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் கிரைண்டர் நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. டில்டிங்லேயே 3 லிட்டருங்க. பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கிரைண்டர்ல பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி தான் கல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு ஆட்டி எடுத்துருங்க. இந்த கல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கு, நல்லா பெருசாக இருக்கும். உங்களுக்கு சீக்கிரமாக, அதாவது 20 நிமிஷம் அப்படின்றது நார்மலாக இருக்கிற கிரைண்டர்ல இது வந்து 10 நிமிஷம் 15 நிமிஷத்துல உங்களுக்கு ஆட்டி கொடுத்துருங்க. சரிங்களா? ஸோ இதுவும் டில்டிங் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் உங்களுக்கு மோட்டார் வாரண்டி நம்ம கொடுத்துருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லிட்டருங்க. டில்ட்டிங்லேயே இது 2 லிட்டருங்க. இது பெரிய ட்ரம், இது வந்து சின்ன ட்ரம்முங்க. சரிங்களா? இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் டாப்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் கொடுத்துருக்காங்க. டில்ட்டிங்ல 3 லிட்டர் இருக்குங்க. டேபிள் டாப்லயும் உங்களுக்கு 3 லிட்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் அந்த கல் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து சீக்கிரமாவே உங்களுக்கு ஆட்டி கொடுத்துரும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் துருவுறது கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம் வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் கொஞ்சம் ஹைட் ட்ரம் தான். இதுலயே உங்களுக்கு மசாலா ட்ரம் 1 லிட்டர் ட்ரம் வேணும் அப்படின்னு, ஏன்னா ட்ரம் வந்து உங்களுக்கு பெருசா இருக்கணும், எப்பவுமே உங்களுக்கு யூஸ் ஆகாது அப்படின்றனால மசாலா ட்ரம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அந்த மசாலா ட்ரம் வாங்குறதால நீங்க மசாலா ட்ரம் 1 லிட்டர் ட்ரம் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா 1 லிட்டர் கிரைண்டருங்க.
ரொம்ப குட்டியா இருக்குங்களே இது.
இப்போ வந்து புதுசா வந்திருக்குங்க 1 லிட்டர் கிரைண்டர். இந்த 1 லிட்டர் கிரைண்டர் யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்னா, ரெண்டு பேர் வீட்டுல வந்து ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா இது வந்து வாங்கிட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. சரிங்களா? சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் தான் அரைப்பாங்க, மிக்சியில தான் அரைப்பாங்க.
மிக்சியில் ஆ
மிக்சியில் அரைச்சிட்டாங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து வராது. கல்ல கிரைண்டர்ல அரைக்கிற டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மிக்சியில் ஆட்டும் போது வராது. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல கம்மியான நபர் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த 1 லிட்டர் கிரைண்டர் நீங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 லிட்டர் கிரைண்டர். இது 2 லிட்டருக்கு நம்ம நார்மலா நம்ம ரிலீஃப் மார்க்கெட் கிடைக்கிறதா. இது 2 லிட்டர் கிரைண்டர் வேணா 2 லிட்டர் கிரைண்டர் நீங்க வாங்கிக்கலாம். அடுத்தது நம்ம கேஸ் ஸ்டவ் தான் நம்ம பார்க்க போறோங்க. கேஸ் ஸ்டவ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங் நிறைய மாடல்ஸ் நம்ம வச்சிருக்கோம். கேஸ் ஸ்டவ் வந்து 2 பர்னர் கலர்ல இருக்குங்க. அப்புறம் வந்து 3 பர்னர் உங்களுக்கு கலர்ல வச்சிருக்கோம். அப்புறம் 2 பர்னர் பிளாக்ல இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 3 பர்னர்ல ஸ்டீல் இருக்குங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குங்க, ஜம்போ பர்னர். அப்புறம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 பர்னர்ல உங்களுக்கு பிளாக் இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 2 பர்னர் வச்சிருக்கோம். இது மாதிரி நிறைய மாடல்ஸ் நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல இப்போ வச்சிருக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாடல்ஸ்ல வச்சிருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன், என்ன ஃபியூச்சர் இருக்கு அப்படின்றத நான் சொல்லிடுறேங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல எந்த அளவுக்கு குவாலிட்டியா கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பொருள் குவாலிட்டி கொடுக்குறாங்க அப்படின்றத நான் காமிச்சிடறேன் பாருங்க. இது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலா வெளியில கிடைக்கக்கூடிய ரேட்டு கம்மியா கிடைக்கக்கூடிய ஒரு கேஸ் ஸ்டவ் தான். சரிங்களா? சைஸ்லயும் பாத்தீங்கன்னா எல்லாமே சின்னதா தெரியும். ரெண்டாவது அதோடைய குவாலிட்டி பாத்துங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர்ல தான் கொடுப்பாங்க, பித்தளையில தான் கொடுக்கணும் வால்வு. இது ஏன் பித்தளையில கொடுக்கல அப்படின்னா சீக்கிரமா உங்களுக்கு தேயாதுங்க. பித்தளை கொடுத்தீங்கன்னா அலுமினியத்துல பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே தேஞ்சிரும். இது வந்து பாத்தீங்கன்னா ரேட்டு கம்மியான கேஸ் ஸ்டவ். நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல கொடுக்கறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பித்தளை வால்வு தான் போட்டு கொடுப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியானதான் நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல கொடுக்குறோம் அப்படின்றத சொல்றதுக்கு மட்டும்தான் இதை காமிச்சிருக்கேன். சரிங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குக்கர் காம்போ தான் பார்க்க போறோம். இந்த குக்கர் காம்போ வந்து பாத்தீங்கன்னா 3 குக்கர் இருக்குங்க. 3 குக்கர்ல 5 லிட்டர், 3 லிட்டர், 2 லிட்டர். சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ISI குக்கருங்க. ISI cooker நல்லா ஹெவியா இருக்கும், நல்லா குவாலிட்டியா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது 5 லிட்டர் குக்கர், 3 லிட்டர் குக்கர், 2 litre குக்கருங்க. சரிங்களா? 3 குக்கர் இருக்குங்க. இந்த குக்கர் நீங்க எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா 10 லிட்டர் குக்கர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வந்துரும். ஸோ இந்த 10 லிட்டர் குக்கர் உங்க வீட்டுல இருக்கு வேண்டாம் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே உங்களுக்கு 20 வகையான ஆஃபர்ல இருந்து ஏதாவது ஒன்று நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம மிக்ஸி தான் நம்ம பார்க்க போறோங்க. மிக்ஸி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஜார் நம்ம கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி மோட்டரோட கொடுத்துருக்காங்க. 1100 வாட்ஸ் மிக்ஸி இருக்குங்க. அப்புறம் 4 ஜார் மிக்ஸி இருக்கு. அதே மாதிரி அதுவும் 4 ஜார் மிக்ஸி தான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வாரண்டி வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி, 1 வருஷம் வாரண்டி, நிறைய மாடல்ஸ்ல வாரண்டி இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஜார். அந்த பக்கம் இருக்கிற ஸ்மித் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஜார் மிக்ஸி. இப்படி நிறைய மாடல்ஸ் மிக்ஸி நம்ம வச்சிருக்கோம். நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல ஒரு மெசேஜ் மட்டும் நீங்க பண்ணா போதும். ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா என்னென்ன மாடல் இருக்குதோ அந்த மாடல் நம்ம அனுப்பி விட்டுருவோம். அதுக்கு உண்டான ஆஃபர் நாங்கள் அனுப்பி விட்டுருவோம். வந்து புல்லட் மிக்ஸி தான் நம்ம பார்க்க போறோங்க. புல்லட் மிக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பரோட நம்ம கொடுத்துட்றாங்க. சாப்பர் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸரோட நம்ம கொடுத்துட்றோங்க. இது எத்தனை ஜாரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாருங்க. ரெண்டு ஜாரு, ஒரு ஜூஸரு, ஒரு சாப்பர். சரிங்களா? இந்த புல்லட் மிக்ஸி நீங்க வேணும்னா நீங்க ஒரு மெசேஜ் பண்ணிட்டா போதும், அதனோட டீடைல்ஸ் எல்லாம் அனுப்பி விட்டுருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரைண்டரு, கேஸ் ஸ்டவ், மிக்ஸி இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுத்துருக்குங்க. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல மட்டும்தான் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் நம்ம எடுக்கிறோம். எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் உங்க பழைய கிரைண்டர் நம்ம 1000 ரூபாய்க்கு எடுத்துக்குவோம். சரிங்களா? அதே மாதிரி எந்த கண்டிஷன்ல உங்க கேஸ் ஸ்டவ் இருந்தாலும் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்குவோம். எந்த கண்டிஷன்ல உங்க மிக்ஸி எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் 1000 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் போக, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 வகையான காம்போ செட்டு நம்ம ஆஃபர்ல நம்ம கொடுக்குறோம். இதுல ஏதாவது ஒன்று நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்ல நம்ம ஒவ்வொன்றா காமிச்சிருப்போம். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த ஆஃபர் வந்து இந்த கேஸ் ஸ்டவ்வுக்கும் மிக்சிக்கும் குக்கருக்கும் பொருந்தும். சரிங்களா? ஸோ அது மட்டும் கிடையாது, கஸ்டமர்ஸ் நீங்க கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமர் நீங்க கால் பண்ணி புக் பண்ணிட்டீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷல் கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் கண்டெய்னர், இந்த ஸ்டோரேஜ் 4 பீஸ் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் நீங்க எடுத்துக்கலாம். அது வேணாம் அப்படின்னா இந்த ஸ்டீல் பாக்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்பெஷல் கிஃப்டை நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. சரிங்களா? ஸோ இது மட்டும் கிடையாது, நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங் 15வது வருஷம் தீபாவளி அப்படின்றனால ஒரு குலுக்கல் முறையில் உங்களுக்கு 43 இன்ச் டிவி, LED TV வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். டிவி நம்ம கொடுக்குறோங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல நீங்க வாங்குனீங்கன்னா, நீங்க எங்கேயோ நீங்க வாங்குறீங்க, அது வாங்கும்போது இந்த மாதிரி ஆஃபர்ல உங்களுக்கு கிடைக்காது. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல நீங்க வாங்கிட்டீங்கன்னா இந்த டிவி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும் அப்படின்னு நினைச்சு நம்ம ரிலீஃப் மார்க்கெட்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க.
ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபர்ஸும் சொல்லியிருக்காங்க. ஸோ சார் சொன்ன மாதிரி இந்த தீபாவளிக்கு இந்த டிவி உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பொருள் மட்டும் கிடையாது, உங்களுக்கு நிறைய கிஃப்ட் ஆஃபர்ஸ் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குங்க, ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.